தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக மாநில அமைப்பாளருமான திரு சிவா அவர்களே, இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு விவி அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர்களில் ஒருவரும் மேலாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் திரு நாராயணசாமி அவர்களே, மற்றும் இடதுசாரி கட்சி தலைவர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் சலீம் அவர்களே, தோழர் சோபா அவர்களே, மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தேர்தல் ஆணையம் 5 மாநிலங்களில் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் புதுச்சேரி உள்பட ஒரு திருத்தத்தை தொடங்கி இருக்கிறது. இந்த திருத்தத்தினுடைய கூட்டங்களுக்கு அரசியல் கட்சிகள் எல்லாம் அழைப்பு விடுத்து அனைவரும் சென்றிருந்தோம். அவர்கள் ஒரு குறிப்பு புத்தகத்தை முதற்கட்டமாக கொடுத்தார்கள். அந்த குறிப்பு புத்தகத்தினுடைய முதல் பக்கத்தில் பீகாரில் வெற்றிகரமாக திருத்த பணியை செய்திருக்கிறோம், இறந்தவர்கள் யாரும் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடாது, அந்நிய மாநிலத்தவர் அந்நிய நாட்டவர் யாரும் அதில் இடம்பெறக்கூடாது, கூடுதலாக தகுதியுள்ளவர்கள் யாரும் விடுபட்டிருக்கக்கூடாது. இதற்காகத்தான் இந்த திருத்தம் என்று சொன்னார்கள். இந்த முதல் பக்கத்திலேயே சென்றிருந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் இந்த நாட்டினுடைய மக்கள் ஒற்றுமைக்கும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் ஜனநாயகத்திற்கும் நம்பிக்கை உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும், குறிப்பாக இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்ற அனைத்து கட்சிகளும் இந்த முதல் பக்கமே கோளாறு, முதல் பக்கமே திருத்தப்பட வேண்டியது. பீகாரில் நீங்கள் வெற்றி என்று சொல்வது ஒரு அப்பட்டமான பொய், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பீகாரில் எது வெற்றி? அங்கே படிப்பறிவு இல்லாத மக்கள், படிப்பறிவு உள்ள மக்கள் 40% தான். எண்ணிக்கையில் கணிசமான பெரும்பான்மை மக்கள் 65 லட்சம் வாக்காளர்களை நீங்கள் தகுதியை இழக்க செய்துவிட்டு வெற்றி என்று எதை சொல்கிறீர்கள்? இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை நாங்கள் கடுமையாக ஆட்சேபிக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் பொழுது அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட ஒரு திருத்த பணியை நீங்கள் நடத்தக்கூடாது என்று அனைவரும் முறையிட்டோம். ஆனால் அங்கே இருந்த தேர்தல் அதிகாரிகள் எங்களுக்கு மேலிருந்து உத்தரவு, நாங்க செய்கிறோம், நாங்க மேலிருந்து உத்தரவை நீங்க பண்ணுங்க, ஆனால் மக்களுடைய எதிர்ப்பு இந்த பணிக்கு இது ஒரு மக்களுடைய வாக்கு உரிமையை திருடக்கூடிய கூட்டம் பீகாரில் திருடி, அகில இந்திய அளவில் கடந்த தேர்தலில் தேடி திருடி தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய RSS இந்துத்துவ சக்தியினுடைய ஊதுகுழலாக மாறியிருக்கிறது. இதை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று திராவிட முன்னேற்ற கழக மாநில அமைப்பாளரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கடுமையான ஆட்சேபனையை பதிவு செய்தோம். ஆனால் தேர்தல் ஆணையம் அவர்களுடைய ஊதுகுழலை ஊத ஆரம்பித்திருக்கிறது. நமக்கு சில சந்தேகங்கள். நாம் சொல்வதெல்லாம் இவர்கள் அடிப்படையாக 2002ஆம் ஆண்டை வைக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்னால் தேர்தல் திருத்தம் என்பது நடைபெறும். யாரு வீட்டுல இறந்து போயிருக்காங்க, வெளியூர்ல இருந்து யாரு வந்திருக்காங்க, யாரு போயிருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டு புதுசா பொண்ணு வந்திருக்கா, இப்ப விசாரிப்பாங்க. தேர்தல் ஆணையத்துடைய முதல் கட்ட பணி வாக்காளர்கள் அனைவரும் வாக்கு போடுவதற்கான திட்டங்களையும் வாக்குப்பதிவுடைய எண்ணிக்கையை அதிகமாக்குவதற்கு செய்வார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடியும் அமித்ஷாவும் இந்த அறிவிப்பு இந்த நாட்டில் சொந்த நாட்டிலேயே குடியுரிமை இல்லை என்ற பெயரில் அகதிகளாக்கக்கூடிய ஒரு சதி திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் அமித்ஷாவிற்கும் நரேந்திர மோடிக்கும் இந்துத்துவ கும்பலுக்கும் சரியான ஒரு பாடத்தை இந்திய மக்கள் புகட்டுவார்கள். அது மட்டுமல்ல, 2002ஆம் ஆண்டுக்கு பிறகு 4 பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்கள். இவர்கள் சொல்வதெல்லாம் 2002 அடிப்படை என்றால் 2004 ஓட்டு போட்டவன், 2011 ஓட்டு போட்டவன், இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலை போட்டு ஆட்சி கட்டில் இருக்கீங்க. இந்த வாக்காளர் பட்டியல் எல்லாம் பொய்யா? இந்த வாக்காளர் பட்டியல் எல்லாம் போலியானதா? போலியான வாக்காளர் பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? இந்த ரங்கசாமி தானே, இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவங்க தானே. போலியான வாக்காளர் பட்டியலை அனுமதித்தது யார்? இவர்களுக்கு தேவை என்றால் போலி என்று சொல்லிக் கொள்வார்கள். அது மட்டுமல்ல, 2002 இதுக்கு முன்னாடி நீங்க எந்த தொகுதியில இருந்தீங்க? 2002 நான் காசு கடை தொகுதியில இருந்தேன். காசு கடை தொகுதியே பாண்டிச்சேரியில இன்னைக்கு இல்ல, தொகுதி சீரமைப்பு நடந்திருக்கு. எப்படிப்பட்ட இது கணக்கீடு? 2002 உங்களுடைய வாக்காளர் பட்டியல் இல்லைன்னா உங்களுடைய அப்பாவோட சர்டிபிகேட், இறப்பு சான்றிதழ், உங்க அம்மாவோட இறப்பு சான்றிதழ் வேணும். இது நீதிமன்றத்தில் இருக்கும் போது மதிப்பிற்குரிய அது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மிஸ்டர் துலியா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, எங்க அப்பாவோட டெத் சர்டிபிகேட் எங்கிட்டே இல்லையே, எப்படி கிடைக்கும்? இதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அது மட்டுமல்ல, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இந்த திருத்தம் நடைபெறவில்லை. மக்கள் பிரதிநிதித்துவம் தெளிவாக சொல்கிறது, ஒரு திருத்தம் தொடங்கப்பட வேண்டும் என்றால் அனைத்து அரசியல் கட்சிகளின் கூட்டத்தில் ஒப்புதல் வாங்க வேண்டும். இந்த திருத்தம் எதற்காக செய்கிறீர்கள்? அந்நிய நாட்டிலிருந்து உள்ள நுழைஞ்சிட்டாங்களா? இல்ல நிறைய சிறுபான்மை மக்கள் யாராவது வந்திருக்காங்களா? இல்ல நிறைய பேர் செத்து போயிட்டு செத்தவங்க பட்டியல இருக்காங்க. எதற்காக பண்ணீர்கள்? இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பதில் இல்லை.
இன்னும் ஒரு மாநிலம் முழுவதும் செய்ய முடியாது. ஏதேனும் ஒரு மாவட்டத்தில் ஒரு தொகுதியை முன்மாதிரியாக செய்ய வேண்டும். அதுவும் செய்யல. இவங்க திருத்தம் பண்ணல, புதிய தேர்தல் பட்டியலை உருவாக்குகிறார்கள். அதில் சதிகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் பிரதிநிதித்துவ சட்டம் தெளிவாக சொல்கிறது, அனைவரையும் வாக்குரிமைக்கான பிரதிநிதித்துவப்படுத்தி வாக்குரிமையை அதிகப்படுத்த வேண்டும். ஆனால் இவர்கள் செய்வதெல்லாம் இவர்களுக்கு ஆதரவாக ஒரே அறையில் ஒரே வீட்டில் ஆயிரக்கணக்கான வாக்குகள், இவர்களுக்கு எங்கெல்லாம் வாக்கு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வாக்காளர்களை நீக்குவது, இப்படிப்பட்ட ஒரு சதி. இதற்கான ஒரு தொடக்க கட்டமாகத்தான் இவருடைய திருட்டு வாக்குகளை, திருட்டு ஓட்டை தடுத்து நிறுத்துவதற்கான இந்தியா கூட்டணி மக்களோடு இணைந்து நாடு முழுவதும் களம் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகர்களும் போராட்ட சூழல் வந்திருக்கிறது. புதுச்சேரியிலும் அதனுடைய ஒரு பகுதிதான். நாம் இங்கே ஆளக்கூடிய என்ஆர் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் உங்களுடைய வாக்கும் அவர்களுக்கு தேவையில்லை என்றால் பறிபோகும். நீங்களும் மாநிலத்தை நாடற்றவர்களாக, அகதிகளாக மாற்றப்படுவீர்கள். எனவே தோழர்களே, நண்பர்களே, இந்த போராட்டம் என்பது ஒரு தொடக்க புள்ளிதான். இந்த போராட்டம் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கும்பலை, RSS கும்பலை, இந்துத்துவவாதிகளை வீட்டுக்கு பதவி அதிகாரத்திலிருந்து விரட்டும் வரை நாம் ஓயக்கூடாது. நாம் போராட்டத்தை முன்னெடுப்போம். நிச்சயமாக இந்த தேர்தல் திருத்தம் என்ற அந்த சதியை முறியடிப்போம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.